ஒன்றிய அரசு திமுக, இங்கன்னா மணக்குள விநாயகர் தான், அரவிந்தர் ஆசிரமம் தான், இங்க வந்து பாத்தீங்கன்னா வில்லியனூர் மாதியா மாதா கோயில் தான், உலகத்துக்கே தெரியும்யா. ஊர் ஊருக்கு போயிடுறது. இது ஒரு ஃபார்மேட் வச்சு, திருநெல்வேலினா அல்வா தான், கன்னியாகுமரினா பகவதி அம்மன் கோயில் தான், அப்ப நாகர்கோயில்னா வந்து நல்லா பொரிச்ச பரோட்டா தான். இது இதுக்கு இதை சொல்றதுக்கு ஒருத்தன் வேணுமா? இது கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தாலே எந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் தெரிஞ்சிருமே. மக்களுடைய பிரச்சனைகளை மனசுல இருந்து பேச முடியாதவன் அந்த மக்களுக்கான தலைவனர் என்ன இருக்க முடியும்? பெருசா எதிர்பார்த்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் நின்னாங்க. கடைசி பார்த்தா பொசுக்குன்னு போயிடுச்சு. தமிழ்நாடு காவல்துறை கூட இவ்வளவு நெருக்கடியை கொடுத்துச்சான்னு தெரியல, சத்தியமா கொடுக்கல. ஆனா தமிழ்நாடு காவல்துறை நெருக்கடியை கொடுத்துருச்சு, அடக்கிருச்சு, ஒடுக்கிருச்சுனாங்க. புதுச்சேரி காவல்துறை தான் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கல, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. புதுச்சேரி காவல்துறை வந்து ஐயாயிரம் பேர் தான் வரணும், வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடாது, வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடாது, வெளியூர்ந்து எவனுமே வரக்கூடாது, கியூஆர் கோடு கியூஆர் கோடை பயன்படுத்தி தான் வரணும், யாரையும் விட மாட்டோம்னு ஸ்ட்ரிக்டா படிக்கிறாங்க. அது புதுச்சேரியோட எஸ்எஸ்பியா இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, பெண் அதிகாரி, அவங்களாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட். அப்படி ஏதாவது தமிழ்நாட்டு அதிகாரி விஜய்க்கு, உண்மையிலே தமிழ்நாடு திமுக அரசு விஜய்க்கு ஃபேவரா தான் பல இடத்துல பண்ணியிருக்கு. சொல்ல போனா நாம் தமிழ் கட்சிக்கு கொடுக்கப்பட்ட அடக்குமுறையோ மற்ற எதிர்கட்சிகளை அடக்குவது போல தமிழ்நாடு காவல்துறை தவெகவை அடக்கல. திருச்சியெல்லாம் திறந்து விட்டாங்க, ஏதோ மேய்ஞ்சிட்டு போங்கடா ஏர்போர்ட்டுக்குள்ள அப்படின்னு திறந்து விட்டாங்க, எங்க வேணாலும் ஏறிக்க என்னவோ பண்ணி தொலை அப்படின்னு விட்டாங்க. இதே நாம் தமிழ் கட்சி விடுவாங்களா?